தமிழ்நாட்டில் இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் சிவனை இப்படி ஒரு கோலத்துல பார்க்க முடியும். நாகதோஷம் இருக்கவங்க இந்த கோயிலுக்கு போனா தோஷம் நீங்கிடும்னு சொல்லுவாங்க. நம்ம கரூர்ல இருந்து அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்க tiruchengodu Arthanareeswarar கோயில் தான் இந்த அனைத்து சிறப்புகளையும் மிக்க ஒரு கோயில். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமையான இந்த கோயில் திருஞான சம்பந்தரால தேவாரம் பாடப்பட்ட சிவதலம் அப்படின்னு சொல்றது கூடுதல் சிறப்பு. இந்த கோயில் அமைஞ்சிருக்க மலையை ஒரு பக்கத்துல இருந்து பாக்குற ஆண் மாதிரியும் இன்னொரு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது பெண் மாதிரியும் தோற்றம் அளிக்குது. இந்த கோயிலுக்கு போறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஆயிரத்தி இருநூறு படிகள் கொண்ட பாதை ஒண்ணு இருக்கு. குறிப்பா இந்த படியில அறுபதாவது படியில நின்று நம்ம சத்தியம் பண்ணோம் அப்படின்னா அது நீதிமன்றத்திலே செல்லுபடி ஆகும் அப்படிங்கிறது அந்த காலத்தோட பழமொழி. ரெண்டாவது, நம்ம காரு, பஸ், பைக் மூலமாவே நேரடியா கோயிலுக்கிட்டே நம்ம வந்து போய்க்கலாம். நாம வந்து பைக் மூலமா தான் போயிருந்தோம். பத்து ரூபாய் என்ட்ரி சார்ஜ் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த தார் சாலை வழியா போறப்போ திருச்செங்கோடு நகரத்தோட அந்த அழகிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியும். இந்த கோயிலோட மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் கிட்டத்தட்ட ஆறு அடி உயரமுள்ள சுயம்பு திருமேனியா உளிப்படாத பாஷணத்தால செய்யப்பட்டலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வலப்பக்கம் சிவனையும் இடப்பக்கம் பார்வதியையும் குறிக்கிற வகையில வலப்பக்கத்துல வேஷ்டியும் இடப்பக்கத்துல சேலையும் அணிவிக்கப்படுது. இந்த கோயிலோட சிறப்பு அம்சமே மூலவரோட திருவடிகளை பார்க்கறதான் கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க முருகப்பெருமான் செங்கோட்டு வேலவர் அப்படிங்கிற பெயர்ல தனி சன்னதியில காட்சி தர்றாரு. கூடவே ஆதிகேச பெருமாளுக்கு தனி சன்னதியே இங்க இருக்கு. இது மூலமா சைவமும் வைணவமும் இணைந்த தலமா இது திகழ்கிறது. இன்னும் பல பல சிறப்புமிக்க கலை சிற்பங்களை இங்க வந்து நம்மளால பார்க்க முடியும். உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க போக வேண்டிய ஒரு சிறப்புமிக்க கோயில் இது.